T N P S C group four exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் இப்போலேருந்து நீங்கள் படித்தாலே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸ் மெட்டீரியல்ஸ் உங்களுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜிஎஸ் எப்படி படிக்கிறதுனா மொத்தமாக சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே நூறுலேருந்து நூற்றி இருபது லெசன் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி நீங்கள் ஒரு லெசன் நீங்கள் படித்தாலே நாலு மாதத்துலேயே முடிச்சிடலாம். இப்போலேருந்து கணக்கு வச்சாலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரின்னு இதுக்குள்ளாரியே வரலாறு, புவியியல், பொருளாதாரம், அரசியலமைப்புன்னு எல்லாமே படிச்சிடலாம். பொது தமிழையும் படிக்காமல் இருக்கக்கூடாது, சைட் பை சைடாக அதையும் கவர் பண்ணிக்கிட்டே வரணும். நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாம் எப்படியும் ஜூன் இல்லைன்னா ஜூலை மாதத்துக்கு மேலே தான் இருக்கும். இப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக படித்தாலே போதும். இப்போ எந்தெந்த லெசன் டெய்லி படிக்கணுன்ற வீக்லி ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். டெய்லி அந்த பாடத்தை படிச்சுட்டு ஈவினிங் எயிட் தேர்ட்டிக்கு லைவ் டெஸ்ட் நடக்கும். நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாரத்துக்கான ஸ்டடி பிளானை பாருங்க. திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்குமே ஒவ்வொரு லெசனாக படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ண போறீங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நீங்க அந்த வாரத்தில் படிச்ச ஆறு லெசனுமே ஃபுல்லா ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று அட்டன் பண்ண போறீங்க. ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் இல்லாம அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டும் நடக்கும். அதுக்கான லிங்க்கும் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்க ஃப்ரீயாகவே டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். வீக் ஒன்னுக்கான டெஸ்ட் முடிஞ்சோடனே வீக் டூக்கான ஸ்டடி பிளான் வந்து ஞாயிற்றுக்கிழமையே கொடுத்துருவோம். இதுக்கான ஃபுல் அப்டேட்ஸ் வந்து டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துருவோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு டெஸ்ட்டுக்கு என்ன லெசன் படிக்கணும்னா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்ம்ல செகண்ட் லெசன் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த பாடம் சின்னதாக தான் இருக்கும், முக்கியமான கொஸ்டின் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ படிச்சுட்டு நாளைக்கு ஈவினிங் வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. வீக் ஒன்னுக்கான ஸ்டடி பிளானை பாருங்க. திங்கட்கிழமை வந்து சிக்ஸ்த்து சிவிக்ஸில் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் டெஸ்ட் இருக்கும். அடுத்த செவ்வாய்க்கிழமை வந்து டென்த்து சிவிக்ஸில் இந்திய அரசியலமைப்பு. அடுத்த புதன்கிழமை வந்து டுவெல்த்து பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு. மொதல் மூணு நாள்லேயே இந்திய அரசியலமைப்பு இந்த டாப்பிக்கான மூணு லெசனுமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. அடுத்தது வியாழக்கிழமை பாருங்க. சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் உள்ளாட்சி அமைப்பு, ஊரகமும் நகர்ப்புறமும். அடுத்து நைன்த்தில் உள்ளாட்சி அமைப்புகள், லெவன்த்தில் உள்ளாட்சி அரசாங்கங்கள். மொத்தமாக இந்த ஆறு நாளைக்கு ஆறு பாடம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. லாஸ்ட்டாக ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ண போகிறீங்க. அதாவது இந்த ஆறு பாடத்துக்குமே ஃபுல் டெஸ்ட் நடக்கும். ஸோ எல்லா பாடத்தையுமே படிச்சுட்டு டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள்.